குழந்தைகளே, இன்று ஒரு குறள் வழி கதை. என்ன கதை அது என்று பார்ப்போமா? ஒரு பெரிய காடு இருந்தது. அந்த காட்டிலே ஒரு மரம். காடுன்னா எப்பவுமே வேட்டையாட வேடன் வருவான் இல்லையா? ஒரு மான் கூட்டம் கூட்டம் கூட்டமாக வந்து கொண்டிருந்தது. அதை பார்த்த வேடன், ஆகா தனக்கு இன்றைக்கு கிடைத்தது மான் என்று குறி வைத்து அம்பை செலுத்தினான். இந்த அம்பு போய் விழுந்த உடனே ஆன்னு சத்தம் கேட்கும்னு நினைச்சான். இல்ல, அங்க அழகான ஒரு மரம் இருந்தது. நல்ல பெரிய அடர்ந்த மரம், பழம் கனிகளோட. அந்த மரத்தை போய் அந்த அம்பானது பிளந்தது. சரி, மரத்தை பிளந்தா என்ன ஆக போறதுன்னு நினைச்சோமா, அது நிறைய விஷம் தோய்ந்து இருந்ததுனால அந்த மரம் சீக்கிரமா வாடி கீழே விழுந்துருது. அதாவது இலைகள் எல்லாம் உதிர்ந்து மரம் காய்ந்து நின்று கொண்டிருந்தது. அந்த மரத்துல ஒரு பச்சை கிளி ரொம்ப நாளா வாழ்ந்திருந்தது. அந்த பச்சை கிளி என்ன பண்ணுது தெரியுமா? அந்த மரத்தை விட்டு போகவே இல்லை. என்னடா இது, பசிக்கு உணவும் எடுக்கல, சுத்தி கிளைகள்ல ஒரு இலை கூட இல்ல, காஞ்சி போயிருக்கு, போய் அங்கேயே வாழ்ந்துட்டு இருக்கு. அப்ப மேல இந்திரன் நினைச்சான், என்ன இந்த கிளி பறந்து போய் வேற மரத்துல இருக்கலாம்ல அப்படின்னு நினைச்சான். அந்த மரத்துல இருந்த பழம் கனியெல்லாம் காஞ்சி போயிருக்கே, நீ ஏன் இங்கேயே இருந்துகிட்டு இருக்க அப்படின்னு. இந்திரனே, தேவாதி தேவனே, நீயே அப்படி கேட்கலாமா? இந்த மரம் செழிப்பா இருக்கும்போது எனக்கு எவ்வளவு கனிகளை கொடுத்தது, நான் எவ்வளவு இன்பமா இருந்தேன், நிழல் தந்தது, என்னுடைய வீடாவே இருந்தது. இன்னைக்கு இந்த மரம் காஞ்சி போச்சுன்னு நான் இதை விட்டு போனா நன்றி கெட்டவன் இல்லாம ஆயிடுவேன் இல்லையா, நன்றி கெட்டவன் ஆயிடுவேன் இல்லையா அப்படின்னு வியந்து போன தேவேந்திரன் அந்த கிளியை பார்த்து கேட்கிறான், உனக்கு என்ன வரம் வேண்டும் கேள். எனக்கு என்ன வேண்டும்? இந்த மரம் மீண்டும் பழைய நிலையை அடையணும், நிறைய பழங்காயோட எல்லாருக்கும் அது உதவி செய்யணும், எனக்கு அது போதும். அந்த கிளியோட அந்த குணத்தை எண்ணி மனிதர்கள் இன்று வளம் இருந்தால் பணம் இருந்தால் கூட இருக்காங்க, அந்த பணம் இல்லைன்னா விட்டுட்டு ஓடி போயிடுறாங்க. ஆனா இந்த ஜீவன் எப்படி ஒரு உயர்ந்த நிலைக்கு மனசுல நினைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி பழையபடி அந்த மரத்தை புதுமையாக்கி கொடுத்து தேவேந்திரன் மறைகிறான். கேட்டினும் உண்டோர் உறுதி கிளைஞரை நீட்டி அளப்பதோர் கோள். வளம் குன்றி துன்பம் வருவதிலும் ஒரு நன்மை உண்டு. நெருக்கடியான காலத்துல நம்மளோட நண்பர்கள் யார், எப்படிப்பட்டவர்கள் என்பதை காட்டும் அளவுகோலாக இது அமைந்து விடும்னு சொல்றாரு. கரெக்டு தானே? இந்த கிளி எவ்வளவு நட்பா அந்த மரத்தோட இருந்ததுன்னு பிரியாம இருந்தது இல்லையா? நாமளும் உண்மையான நட்போட இருக்கணும், எந்த நிலையிலும் மாறக்கூடாது. நன்றி குழந்தைகளே.